ஆர்ப்பாட்டம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பாக தமிழகம் முழுவதும் சாலையில் மாடுகள் சுற்றித் திரிவதை தடுக்க மேய்ச்சல் நிலம் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கால்நடை விவசாயிகள் பலர் கலந்து கொண்டார்கள் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவரும் கால்நடை விவசாயிகளின் பாதுகாவலர் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உறுதிமொழி ஆணையாளர் பிரபல வழக்கறிஞர் முனைவர் தங்க சாந்தகுமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது மாநில பொதுச் செயலாளர் திரு திருநின்றவூர் ஜி தீனதயாளன் அவர்கள் வரவேற்புரையை செய்தார் பின்பு மாநில பொருளாளர் திரு திருநீர்மலை வி கார்த்திக் அவர்கள் முன்னிலை வகித்தார் பின்பு மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு தங்களுடைய உரிமைகளையும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தார்கள் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ் திரைப்பட பாடகர் நடிகர் பாடலாசிரியர் வழக்கறிஞர் பிரபல திரு கானா பாலா அவர்கள் கலந்து கொண்டு பின்பு பேசிய அவர் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்தி தமிழக அரசுக்கு சென்று விட்டது இந்த கூட்டம் வெற்றி கூட்டமாக அமைந்துவிட்டது கூடிய விரைவில் நல்ல செய்தி வரும் அதற்கு தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் முனைவர் தங்க சாந்தகுமார் அவர்களுக்கும் அனைத்து கால்நடை விவசாயிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார் கடைசியாக பேசிய மாநில தலைவர் வழக்கறிஞர் முனைவர் தங்க சாந்தகுமார் அவர்கள் தமிழக அரசுக்கு ஐந்து கோரிக்கையை வைத்தார் அதில் ஒன்றாவது கோரிக்கை தமிழகம் முழுக்க உள்ள கால்நடைகள் சாலையில் சுற்றி தெரியாமல் இருக்க அந்தந்த பகுதியில் இருக்கும் மேய்ச்சல் நிலங்களை கணக்கெடுத்து கால்நடைகளுக்கு மேய்ச்சொல் நிலங்களை மீட்டு தர வேண்டும் இரண்டாவது கோரிக்கை தமிழகம் முழுவதும் உள்ள கால்நடை விவசாயிகளை கணக்கெடுத்து அந்தந்த பகுதிகளில் நவீன மாட்டுத் தொழிலும் அமைத்து தர வேண்டும் மூன்றாவது கோரிக்கை கால்நடைகளை பிடிக்கும் போது விதிக்கப்படும் அபராதத் தொகை மிகவும் அதிகமாக உள்ளதால் அபராதத்தை ரத்து செய்ய வேண்டும் நான்காவது கோரிக்கை பாலின் கொள்முதல் விலை குறைவாக உள்ளதால் லிட்டருக்கு ரூபாய் எட்டு உயர்த்தி தர வேண்டும் மற்றும் ஐந்தாவது கோரிக்கை மாற்று தீவனத்தை அரசே கொள்முதல் செய்து மானிய விலையில் வழங்க வேண்டும் என்று தெரிவித்தார் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளின் நடவடிக்கை மிக கடுமையாக இருக்கின்றது கொஞ்சம் மனித நேயத்துடன் நடக்க வேண்டும் மற்றும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஒத்துழைத்த காவல்துறை அதிகாரிகள் பத்திரிகையாளர்கள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் மீண்டும் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் மற்றும் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம் ஆதரிப்போம் நன்றி வணக்கம் நான் சென்னை உயர் நீதிமன்றத்தில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் என்ற அமைப்பின் மாநில தலைவராக இருக்கிறேன் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு வந்து கவனத்தை ஈர்க்கும் வகையில் நம்முடைய கால்நடை விவசாயிகள் எல்லாரும் ஒன்னு சேர்ந்து அரசு அனுமதி பெற்று அந்த இடத்துல வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் கொண்டு வரோம் முதல்கண் எங்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி சொல்லுகிறோம் காரணம் சென்னை பெருநகராட்சியில் இருக்கிற கால்நடை விவசாயிகளை கணக்கெடுத்து நவீன மாட்டுத்தோழம் அமைப்பதற்கான உறுதியை நம்முடைய மாநகர மேயர் அவர்கள் கொடுத்துருக்காங்க சென்னை பெருநகர மாநகராட்சிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எங்களுடைய தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அது இல்லாமல் இன்னும் ஒரு அஞ்சு கோரிக்கை நாங்கள் முன்வைக்கிறோம் முக்கியமான பிரச்சனை இங்கே என்ன அப்படின்னாக்கா தமிழகம் முழுக்க அரசர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அரசர் மாண்புமிகு அரசர் அவர்கள் சொல்லும் போது திருவேற்காட்டில் ஒரு வழக்கு போட்டாங்க பொதுநல வழக்கு அந்த பொதுநல வழக்கில் வந்து சாலைகளில் திருவேற்காட்டு பகுதியில் சுற்றி திரியுதுன்னு சொன்னாங்க அப்போ மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா இது வந்து திருவேற்காட்டு பகுதியில் மட்டுமல்ல இந்த பிரச்சனை சாலைகளில் மாடு சுற்றி தருவது தமிழகம் முழுக்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு அதனால் மாடு மேலே மட்டும் அபராதம் போடக்கூடாது மாடு உரிமையாளர் மீது அபராதம் போடணும் அப்படின்னாரு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்கா எங்கே எந்த ஒரு கால்நடை விவசாயம் சாலைகளில் மாடுகளை வந்து சுற்றி திரிவதை விரும்பலை எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமே என்னென்னா முக்கியமான ஆர்ப்பாட்டமே நீங்கள் பேனர் போஸ்டர்லாம் பார்த்துருப்பீங்க சாலையில் மாடு சுற்றி திரிவதை தடுக்க தமிழ்நாடு அரசு மேய்ச்சல் நிலம் தர வேணும் நவீன மாட்டுக் கொட்ட தர வேணும் இது என்றதை எங்களுடைய கோரிக்கை நாங்கள் மாட்டின் உரிமையாளர் சங்கத்தை சார்ந்து நாங்கள் உறுதி தரோம் ஒரு மாடு கூட சாலையில் வராது எங்களுடைய தேவை என்ன அப்படின்னாக்கா மேய்ச்சல் நிலமும் நவீன மாட்டுத்தொழும் தான் முக்கியமான கோரிக்கை பெருநகர சென்னை மாநகராட்சியில் நவீன மாட்டுத்தோறும் கொடுத்துருக்காங்க கூடிய விரைவில் வந்து பெருநகர சென்னை மாநகராட்சி இந்த மாட்டு தொல்லைகள் இருக்காது அதே மாதிரி எல்லா பகுதியிலும் மதுரை வளர்ந்த எல்லா பகுதியிலுமே வந்து இந்த நவீன மாட்டுத்தோழம் கொண்டு வரணும் மேய்ச்சல் நிலம் எங்களுடைய அடிப்படை உரிமை மேய்ச்சல் நிலத்தை வந்து மீட்டு எடுத்து தரணும் அது கடினமான ஒரு விஷயமா இருந்தால் கூட இருக்கிற மேய்ச்சல் நிலங்களையாவது கால்நடைகளை வாழ விடணும் இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிரினம் வாழ்வதற்கு உரிமை உண்டு மனிதர்கள் வந்து கால்நடை நசுக்குவது என்பது ரொம்ப ஒரு அறிவு கட்ட செயல் தான் நான் சொல்லுவேன் ஆகவே உங்கள் பத்திரிகை வாயிலாக நான் கேட்டுக்கிறது என்னென்னா தமிழ்நாடு அரசு எங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி மேய்ச்சல் நிலமும் நவீன மாட்டுத்துவமும் அமைத்து இத்தனை பேருடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று பத்திரிகை வாயிலாக நான் கேட்டுக்கிறோம் நன்றி வணக்கம் இப்போ சென்னையில் எவ்வளோ மேச்சை நிலம் சார் இப்போது மேய்ச்சலம் ஏக்கர் கணக்கில் இருக்குது சார் பல ஏக்கர் இருக்குது சார் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னி கூட நம்ம பத்திர பத்திரத்துறை அலுவலகத்தில் போனீங்கன்னா கிராமம்னு சொல்லி தான் சார் போடுவாங்க வில்லிவாக்கம் கிராமம் காலி கிராமம் இப்படி கிராமம் சொல்லி சர்வே நம்பர் போடுவாங்க சார் எல்லா சர்வே நம்பர்லையும் மேச்சல் நிலத்தை தவறாக பயன்படுத்திருக்காங்க சார் இப்போ வந்து சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா மேய்ச்சல் நிலம் வந்து அரசு வகைப்பாட்டு தான் பயன்படணும் அந்த மாடு இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் மாடு இல்லைன்னும் போது தான் மேச்சல் நிலத்தை கையகப்படுத்தணும் அப்படி கையகப்படுத்துகிற நிலம் கூட நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு எழுபத்தி ஒம்போது லிஸ்ட் அவுட் பண்ணிடுவாங்க சார் போலீஸ் ஸ்டேஷனு அப்புறம் வந்து அரசு சார்ந்த ஒரு தி தீயணைப்புத்துறை அந்த மாதிரி பள்ளிக்கூடம் அரசு சார்ந்த துறைகளுக்கு மட்டும்தான் சார் மேய்ச்சல் நலம் பயன்படுத்தணும் ஆனால் எங்கள் முன்னோர்களுடைய விழிப்புணர்வு இல்லாதனால எல்லாருமே போட்டுட்டாங்க இருந்தாலும் பரவாயில்ல இருக்கிற மேய்ச்சல் நலங்க காலியாக கணக்கு கணக்கெடுத்து மாட்டு மாட்டுக்கு வந்து வழங்கணும் சார் நாங்கள் கேட்குற பிரதான நோக்கம் என்னென்னா இந்த உலகத்தில் எல்லாமே உயிர் வாழ்றதுக்கான எல்லா உயிரிமே உரிமையும் இருக்குது சார் இந்த மாடுகளை மட்டும் நசுகாதிங்கன்றது தான் சார் இன்னைக்கு இந்த கௌரவம் இருப்பாற்பட்டோம் தமிழ்நாடு முழுக்க அந்த பிரச்சனை இருக்குது சார் எங்கே பாட்டி தொட்டி போனாலும் அந்த பிரச்சனை இருக்குது நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு வாரமாக ஊர் கூட போய் பிரச்சனையை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லா பொதுமக்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா மாடு எங்கள் வீட்டாண்ட வந்து சாணி போடுது மாடு எங்களை முட்டிடுது எங்கள் பைக்கை உடச்சிடுது இதனால் அடிப்பட்டு அதெல்லாம் உண்மை முற்றிலும் உண்மை அது மறுக்கிறதுக்கு இல்லை அது நடக்காமல் தடுக்கணும் அப்படின்றது தான் சார் எங்களுடைய நோக்கமோ நீ அந்த நடவடிக்கை எடுக்கும்போது எங்களுடைய குறையிலும் கேட்டு செய்யணுன்றது தான் சார் இந்த கவனி பார்ப்பாட்டம் சார் முதலமைச்சருக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு எல்லாருக்குமே வந்து மேய்ச்சல் நாங்கள் கேட்டு மனு கொடுத்துருக்கோம் சார் கிட்டத்தட்ட நாங்கள் நாலு வருஷமாக போராட்டிகிட்டு இருக்கோம் சார் நாலு வருஷமாக கேட்டுட்டுருக்கோம் அது இது வரைக்கும் எந்த விதமான ஒரு தொடர் நடவடிக்கையும் இல்லை சார் தாம்பரம் நகராட்சி எடுத்துகிட்டு வந்து மாநகராட்சி ஆகினாங்க மெயின் பிரச்சனை என்னென்னா சார் இப்போ நியூ சிட்டி அப்படின்னா டெல்லி இருக்குது நியூ சிட்டி அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து கரெக்டாக டெவலப் பண்ணி கொண்டு வந்து பண்ணது சார் இதெல்லாம் நகராட்சிலாம் பார்த்தீங்கன்னா மாநகராட்சிலாம் பார்த்தீங்கன்னா கிராமமாக இருந்து நகரமாக மாறிச்சு சார் இப்போ இது கிராமமாக இருந்து நகரமாக மாறும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறது பேரில் இது மாதிரி இயற்கை வளங்களை வந்து கா கால்நடைகளையோ நீர்நிலைகளோ அழிக்கிறது மனித உயிர்களுக்கு தான் சார் இது வந்து கேடான முடியும்னு நாங்கள் சொல்கிறோம் சார் சென்னை போன்ற நகரங்களில் மேய்ச்சல் நிலம் என்பது எந்த அளவுக்கு சாத்தியம் நிச்சயமாக சட்டம் அதானே சார் சொல்லுது சென்னை நகரமாக இருந்தாலும் சரி டெல்லியாக இருந்தாலும் சரி எங்கேயா இருந்தாலும் சரி சார் இப்போ மாநகரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அதில் மேய்ச்சல் இருக்கக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லையா சார் சட்டம் என்ன சொல்வது கால்நடை இடத்துல மேய்ச்சல் இருக்கணும் தானே சார் சொல்லுது இப்போ வந்து ஆயிரம் எத்தனையோ ஏக்கர் கணக்கில் இருக்குது சார் அவ்வளோலாம் இல்லை இப்போ தொழில் கொஞ்சம் குறிக்கிட்டாங்க இப்போ யார் மாடு வச்சுக்கிறாங்களோ அவங்கள வரைக்கும் ஊக்கப்படுத்தணும் சார் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கறந்த பால் வந்து நாலு மணி நேரத்தான் கெட்டுக்கணும் சார் நிறைய பேருக்கு தெரியும் கிராமங்களில் கறக்கும் போது பால் சூடாக இருக்கும் அந்த பால் பாத்திரத்தில் கொஞ்சம் நாள் நான் கொஞ்சம் நேரம் போக போக அந்த சூடு வைக்கிடும் சார் அதுக்கப்புறம் அந்த பால் கெட்டுடும் அதனால தான் நம்ம என்ன சொல்லுவோம் கரண்ட பால் மாதிரி நான் சுத்தமானணுன்னு சொல்லுவோம் சார் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கெட்டு போகாத பால்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க சார் அது சாப்பிட்டா நம்ம உடம்பு என்ன ஆகும் நீங்களே பாருங்கள் சார்